Welcome to Deepa's Hub.
இன்றைக்கி நம்ம குழந்தைங்களோட ஃபேவரட் ரெசிபி பிரட் பீஸா எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இது ரொம்ப ஈஸி, சீக்கிரமாக செஞ்சிடலாம். முதல்ல ரெண்டு ப்ரெட் எடுத்துக்கோங்க. அதில் பீஸா சாஸ் இருக்கு இல்லையா, அதை ஃபுல்லாக அப்ளை பண்ணிவிட்டு சீஸ் இருக்குல்ல, அதை இந்த மாதிரி துருவி சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு வேணும்னா நிறைய சீஸ் கூட சேர்த்துக்கலாம், இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கு மேலே வெங்காயம், குடைமிளகாய், தக்காளி இது மட்டும் நான் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு வேணும்னா கார்ன், மஷ்ரூம் எது வேணாலும் சேர்த்துக்கோங்க. கார்னையும் மஷ்ரூமையும் லைட்டாக வேக வச்சுட்டு சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி அடுக்கிட்டு அதுக்கு மேலே இன்னும் கொஞ்சம் சீஸ் துருவலை சேர்த்துக்கோங்க. நம்ம எவ்வளோ தூரத்துக்கு சீஸ் சேர்க்குறோமோ அவ்வளோ தூரத்துக்கு பீஸா நல்லா டேஸ்ட்டாக வரும். இப்போ இந்த மாதிரி துருவல் எல்லாத்தையும் சேர்த்துட்டு அதுக்கு மேலே சில்லி ஃப்ளேக்ஸ் சேர்த்துக்கோங்க. சில்லி ஃப்ளேக்ஸ் ஒன்றும் இல்லை, காஞ்ச மிளகாவை பல்ஸில் போட்டு எடுத்திங்கன்னா நமக்கு சில்லி ஃப்ளேக்ஸ் கிடச்சிரும். அது கூட நான் இன்றைக்கி அரெகானோ சேர்த்துருக்கேன். மிக்சடு ஹெர்ப்ஸு இல்லைன்னா பாஸ்தா மிக்ஸ் அந்த மாதிரி கூட சேர்த்துக்கலாம். உங்கள்கிட்ட என்ன இருக்கோ அதை சேர்த்துக்கோங்க. இப்போ இதை தோசைக்கல்லில் லேசாக பட்டர் அப்ளை பண்ணிவிட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க ப்ரெட்டை சேர்த்து சிம்லேயே வச்சு கவர் பண்ணி ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு வேக விட்டுருங்க, சீஸ் மெல்ட் ஆகிற வரைக்கும். இப்போ ரெண்டு நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணால் நல்லா சீஸ் மெல்ட் ஆயிடுச்சு. நமக்கு ப்ரெட் பீஸாவும் ரெடி ஆயிடுச்சு. இதை செஞ்சு கொடுங்க, குழந்தைங்க கண்டிப்பாக விரும்பி சாப்பிடுவாங்க. ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும், ஈஸியாகவும் செஞ்சிடலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.